Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கத்திரிக்காய் மசியல் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, நீல வாக்கில் குட்டி குட்டியாக. இது வந்து நம்ம வந்து நிறைய குவான்டிட்டி கட் பண்ணுறதுனால கத்திரிக்காயில் இருக்க காரல் வந்து நல்லா போகணும். ஸோ வந்து அது போகிறதுக்காக வந்து நம்ம வந்து நல்லா நல்ல தண்ணியில் வந்து அதை வந்து ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி அதோட காரெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான ஆனியன், தக்காளி, மிளகாய் வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். குக்கரில் நல்லா ஒரு 5-6 விசில் வந்து விட்டுக்கோங்க, நல்லா வந்து குழையிற மாதிரி. இதோட வந்து நம்ம வந்து மஞ்சள் தூளும் சால்ட்டும் மட்டும்தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். மிளகாய் வந்து காரத்துக்கு வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து வெந்திருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா வந்து மசிச்சுக்கலாம். கரண்டிட்டு வந்து நீங்கள் நல்லா மசிச்சாலே இப்போ வந்து போதும். அப்புறம் வந்து நம்ம வந்து தாளிசம் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைஞ்சிருந்த மசியலை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சால்ட்டு, காரம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து காரம் பத்தலைன்னா நீங்கள் வந்து காரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சோண்டு புளி தண்ணி வந்து இதில் வந்து நான் வந்து ஊற வச்சிருந்த தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லாவே கொதிக்கணும். அப்புறம் தான் அந்த கத்திரிக்காயில் இருக்கிற காரல் எல்லாமே போகும். லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தூவிடலாம். இதை நீங்கள் வந்து சாதம், இட்லி, தோசைக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் என்ன சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.